தெய்வ சிகாமணி ஐயா அவர்களை, பேர் பாத்தீங்களா, பேர் நீங்க இப்படி நான் விட்டாதான் நீங்க கேட்பீங்க, உங்களுக்கு எல்லாருக்கும் ஞாபகம் வரும்.
அனைவருக்கும் வணக்கம். ஆய்வுக்கூடங்களை உயர்ந்துலகம் போற்றுதல் போல் ஆய்வுக்கூடங்களை உயர்ந்துலகம் போற்றுதல் போல் நுண்ணறிவா நுண்ணறிவாளர்கள் திகழ் இப்பயிலரங்கம் நன்கு வாழ்க. ஆய்வுக்கூடங்களை வியந்துலகம் போற்றுதல் போல் நுண்ணறிவாளர்கள் திகழும் இப்பயிலரங்கம் நன்கு வாழ்க. தேர்வுலா தேர்வுலா மிக சிறப்பு, அதனிலும் சிறப்புண்டு பயிலரங்கு. தேர்வுலா மிக சிறப்பு, அதனிலும் சிறப்புண்டு பயிலரங்கு. திருத்தேர்பவனி காண்போரை ஈர்த்துவிடும். திருத்தேர்பவனி காண்போரை ஈர்த்துவிடும். இப்பயிலரங்க அணியின் உரை கேட்டாலே கேட்டாலே நிலை உயர்த்தும். இப்பயிலரங்க அணியின் உரை கேட்டாலே நிலை உயர்த்தும். ரதத்தின் சக்கரமாய் பயிலரங்கம் இரண்டு இரண்டும் கவர்ச்சி மிகு ரத தோற்றமாய் இப்புதிய பயிலரங்கும் சாரதிகளாக அனைத்து பொறுப்பாளர்களும் எழில்மிகு உற்சவராய் தலைவர் திரு குரலாரும் தமிழ் தென்றல் உலக தமிழ் தென்றலில் உலகமெல்லாம் பவனி வந்து அகிலம் போற்ற புகழ் பெற்று நீடு என்று வாழ்க என்று வாழ்த்தி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
ஐயா.